நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். வீடு, பிளாட்டு, தோட்டம் வாங்க, விற்க, விளம்பரம் செய்ய Salem plot யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கிங்க. நம்ம சேலம் அம்மாப்பேட்டை குமரகிரியில் பார்த்தீங்கன்னா பைபாஸ்லேருந்து ஒரு அரை கிலோமீட்டரில் அறுநூற்றம்பது சதுரடி நிலங்க. அதுவும் தெற்கு மேற்கு கார்னர் பிளாட்டுங்க. தெற்கு மேற்கு கார்னர் பிளாட்டுங்க. பதினஞ்சு அடி இருபது அடி ரோடு வசதி இருக்குதுங்க. நம்ம சேலம் அம்மாப்பேட்டை குமரகிரிங்க. குமரகிரி குமரகிரி பைபாஸ்லேருந்து அரை கிலோமீட்டரில் பார்த்தீங்கன்னா அறுநூற்றம்பது சதுரடி நிலங்க. அதுவும் தெற்கு மேற்கு கார்னர் பிளாட்டுங்க. இருபது அடி ரோடு வசதி இருக்குதுங்க. பதினஞ்சு அடி ரோடு வசதி இருக்குதுங்க. ஒரு சதுரடியின் விலை பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாங்க. ஒரு சதுரடியின் விலை ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாங்க. இந்த இடத்த நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா தொண்ணூறு தொண்ணூற்றி ரெண்டு தொண்ணூற்றி ரெண்டு அறுபத்தெட்டு இருபத்தி ரெண்டு இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. அவர் இடம் கூட்டிகிட்டு போயிட்டு காமிப்பாருங்க. இடம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லீகல் செக் பண்ணி இடம் வாங்கி வாங்கிக்கிங்க. நம்மளுடைய சேனல் பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கிங்க. சேலம் அம்மாப்பேட்டை குமரகிரி பைபாஸ்லேருந்து அரை கிலோமீட்டரில் அறுநூற்றம்பது சதுரடி நிலங்க. இருபது அடி ரோடு வசதி இருக்குதுங்க. தெற்கு மேற்கு கார்னர் பிளாட்டு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. நேயர்கள் அனைவருக்கும் நன்றி.